பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த காலை வேளையிலே ஜெபத்தில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கலந்து கொள்கிற ஒவ்வொருக்கும் கர்த்தர் சுகம், பலன், விடுதலை, ஆரோக்கியத்தை தருவாராக. இந்த நாள் முடிகிறதற்குள்ளாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக. கர்த்தருடைய மகிமை இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துகிறதை காண கிருபை தருவாராக. நீங்கள் ஜெபத்தை முடிக்கிறதற்குள்ளாக உங்கள் வியாதி நீங்கும். ஜெபித்து முடிக்கிறதற்குள்ளாக உங்கள் கட்டுகள் முறியும். ஜெபித்து முடிக்கிறதற்குள்ளாக கர்த்தருடைய அபிஷேகம் கட்டவிழ்க்கப்பட்டு, அபிஷேகம் பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளவும், பெற்றுக்கொண்டவர்கள் அந்த அபிஷேகத்தை புதுப்பித்து கொள்ளவும், கர்த்தர் உங்களை அக்கினியாய் மாற்றவும், உங்களை கொண்டு வைத்திருக்கிற காரியத்தை செய்து முடிக்கத்தக்கதான கிருபையும் பெலனையும் கர்த்தர் கொடுப்பாராக. எல்லோரும் முழு பலத்தோடு வாய்களை விரிவாய் திறந்து கூப்பிடுங்கள். மகனே, மகளே, என் தேவன் உங்கள் மேலே ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக. ரேபஹாஷி கத்துல் பரபாசி அந்த ரகதினி கதுடபா ரீபலபா ஷண்டே டல்கு ரகன் கனமா சந்தோடோ ரேபபாபா ஷேகே டேகே துடபா ரீபலபா ஷகதினி கதுனமா கரபா ரீபாபா சேகே டெல்கு ரதன் மெனியாந்துடபலபா ரீபக்கோ டல்கி ரகுதுனியாக்கா ரே கண்மனா சந்து ரஹெல் கே ரபோஷியா ரேபபோ சேகே டெல்கி ரியாந்துரபா நீ மார்க்கரப லோடுதிருபி கதுன் கனமா சந்துரபா ரீபபாபா சந்தே ரகதன் கெரேபோ ஷேகே லன்கா டல்ப ரன் கபோ கதினி கதுனமா சந்தடா ரீபலபா கத்துடபல தியாந்தரே ஹேல்கேபோ ரியாந்த லதுனி கமனா சந்து டிபிக்கபா. வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார். வீட்டுக்குள் சுகத்தை கொடுக்கிறார். வீட்டுக்குள் இருக்கிற பலவீனங்களை உடைக்கிறார். வீட்டுக்குள் இருக்கிற போராட்டங்கள் முறிக்கப்படுகிறது. வீட்டுக்குள் இருக்கிற சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிகிறார். வீட்டுக்குள் இருக்கிற எல்லா விதமான சத்துருடைய போராட்டங்கள் முறிக்கப்படுகிறது. வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகளை எரிக்கிறார். வீட்டுக்குள்ள பணத்தை திருடுகிற சாத்தானுடைய கைகளை உடைக்கிறார். வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற மாந்திரிக சக்திகளை சுட்டெரிக்கிறார்.
உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா செய்வினை கட்டுகள் உடைக்கப்படுகிறது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்கள் வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருடைய பதிவிடைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற சர்ப்பத்தின் தந்திரங்களை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாய் சாத்தானுடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற தவறான எழுத்துக்களை இயேசு நாமத்தில் அழிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிறது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற டெத் ஸ்பிரிட் எல்லாம் முறிக்கிறார். மரண கட்டுகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற துச்சன பிரவாகம் பாதாள கட்டுகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டுக்கு மேலே சுற்றிட்டு இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு முன்பதாக சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீன்களை நிறுத்துகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே பணத்தை திருடுகிற சாத்தானுடைய கைகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே மாத்திரை, மருந்து, டேப்லெட், மெடிசன் என்று கொண்டு வருகிற எல்லா சத்துருடைய கைகள் முறிக்கப்படுகிறது. உங்கள் வீட்டில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற குடியின் ஆவி வெளியேறுகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற சிகரெட்டின் ஆவி இயேசு நாமத்தில் வெளியேறுகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற கெட்ட வார்த்தைகள் எல்லாம் கேன்சல் ஆகிறது. உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதலை உண்டாக்குறார். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒலிவ எண்ணெய் வாசனை வீசத்தக்கதான அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய தூதர்கள் உலாவுகிறதை செய்கிறார். உங்கள் வீட்டுக்குள் ஏணி வைக்கப்பட்ட தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டு கர்த்தருடைய மகிமையினால் நிரப்பப்படுகிறதை காண்கிறேன். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருடைய கிரியைகளை முறிக்கிறார். தேவனுக்கு சித்தமில்லாத யாரும் உங்கள் வீட்டுக்குள் நுழையாதபடி தடுப்பார். தேவனுக்கு சித்தமானது மட்டும் வீட்டுக்குள் வரும்படி கிரியை செய்கிறார். தேவனுக்கு சித்தமில்லாத ஒன்றும் வீட்டை விட்டு வெளியே போகாதபடிக்கு கர்த்தர் அக்கினி மதிலை கட்டி காக்கிறார். தேவனுக்கு சித்தமானதும் சித்தமில்லாததெல்லாம் வீட்டை விட்டு விரட்டுகிறார். தேவ சித்தம் வீட்டுக்குள் நடப்பிக்க கிருபை தருகிறார். உங்கள் வீட்டுக்குள் ஒரு பிரசன்னத்தினால் நிரப்புகிறார். உங்கள் வீட்டுக்குள் நல்ல உறக்கத்தையும் விழிப்பையும் பரலோக சொப்பனத்தையும் தரிசனத்தையும் காண்பிக்கிறார். உங்கள் வீட்டை ஒரு குட்டி பரலோகமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை ஒரு பெத்தேலாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை ஒரு பெத்லகேமாய் மாற்றுகிறார். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுகிறார். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியேறி போக வேண்டிய காரியங்கள் வெளியேறி போகிறது. இன்றைக்கு உங்கள் வீட்டின் மேல் கை வைக்க நினைக்கிற பிசாசின் கைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டை ஒரு ஏதேன் தோட்டமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை ஒரு திராட்சை தோட்டமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை ஒரு வாதுமை தோட்டமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பதி விடைகள்லாம் உடைக்கிறார். உங்கள் வீட்டை பெத்தேலாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை பெத்லகேமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டுக்குள் ஒரு ரெகோபோத்தை பார்ப்பீர்கள். உங்கள் வீடு ஒரு பெயர்ஷெபாவாய் மாறுகிறது. உங்கள் வீட்டிலே ஒரு எருசலேமாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டை ஒரு யூதாவாய் மாற்றுகிறார். உங்கள் வீட்டுக்குள் ஒரு தூபபீடம் தபமும் துதியும் ஏறெடுக்கப்படுகிறது. உங்கள் வீட்டுக்குள் குத்துவிளக்கு அபிஷேகம் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டிலே கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்புகிறார். உங்கள் வீட்டிலே தேவ சத்தம் கேட்கும்படி கிருபை தருகிறார். உங்கள் வீட்டிலே கர்த்தர் உங்கள் மேல் பிரத்யட்சமாய் தரிசனமாகி உங்களோடு பேசுகிற, முகமுகமாய் பேசுகிற கிருபை கொடுக்கிறார். இப்பொழுது உங்கள் வீட்டின் மேல் ஒரு அக்கினி இறங்குது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாய் ஒரு இருக்கிற அம்புகளும் எல்லா கட்டுகளும் உடைக்கிறார். சிங்காசனத்திலிருந்து நதி உங்கள் வீட்டுக்குள் பாய்கிறது.
ரபா சீட்டா கா துடா கா திடா கா டல் கபௌ கா துடா ரே பாபா சேக்கே மே ஹத்துல் பரகிதி அங்கனா ரீ கமன் கனா தடலகுதுனி கமன் குடபா ரீபல சந்து டிபி கதன் கிடகாத்துடபா ரீ டெல்கே போக்கோ டெலமனஹத்தியா லீபனா சந்து ரிபிக்கபா. வாய்களை விரிவாய் திறமகளே, ஒரு அக்கினியை கர்த்தர் போடுகிறார், ஒரு அக்கினியை கர்த்தர் போடுகிறார். திடபா கத்துடமனா சந்தே மெல்பே டெல்கு ரகன் கினமா ஷிக்கபா ரீ கண்டு லகதினி கதுனமா சகதிடிபி காத்துடு ரேபபா சேகே மல்கோ பன்கனா கடா கதல் கடோ ரதுனி ரீபலா சீ கதன் கனமா சந்து டிபிக்கபா ரேபபோ ஷேகே பி அந்து லொகனிக்கமா. இந்த நாளை முடிக்கிறதற்குள்ளாக ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறீர்கள். ரேஹா துடிபி காத்தி லாத்தூன் மனா சேகேபே ரேமமா கல்கு ரகதினியா ரிபலபோ சந்தடபலவா ரீபலபா சகதினி மிக்கத்துடா ரிபாலா கத்துடபலா சைக்கே டேக்குரோ லேபபா சன்டூ ரகடா. வாய்களை விரிவாய் திறமகளே, ஒரு அக்கினியை கர்த்தர் போடுகிறார், ஒரு அக்கினியை கர்த்தர் போடுகிறார். உங்க மேல ஒரு அக்கினியை கர்த்தர் போடுகிறதை நான் பார்க்கிறேன். உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஊட்டுகிறார். உங்களை அனல் மூட்டிக் கொண்டே வருகிறார். உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நீ அனல் மூட்டு மகனே. லோபரா சேக்கி டல்கு டகன் கனா ரீபலபா கத்துடபலபா ரியந்தலலலபோ ஷிக்கினா லகுனி கமன கத்துடபலா சண்டே மெல்பெ ரேகோ பபோ சேக்கே மகுன் கனமா சந்துடபலா கத்திடா ரீபபா சண்டு ரகடே கேட்டோ மல்பபா கத்திடான் கிடான் கடல் கபோ கபாத்தியாந்த ரகுதுனி ரீபலபா சந்துடபா. உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். அடக்காத மகளே, அடக்காத மகனே, விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியை முழக்கம் உண்டாகி நீங்கள் இருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்பிக் கொண்டு வருகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போற ஒரு அபிஷேகம். மெல்கேட் ஹல் கபௌ காத்துடபா ரேபபா சைகே டென்கோ ரகதினி காக்கா லீ கதன் கே கோ சிகன் கெமான் கனா காத்துடபெக்கே லீ கன்கோ ரஹெட் கே போ ஷெபே கேட்டோ அடன் கமா சிபந்தரபி கப கபோ. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனோடு அல்ல, தேவனோடு பேசிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் மனிதனோடு அல்ல, தேவனோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் மகளே. முழு பலத்தோடு பேசுங்க. பரிசுத்தாவியானவருக்கு விட்டு கொடுத்து பேசுங்க. பரிசுத்தாவியானவரோடு இணைந்து பேசுங்க. நீங்கள் வேண்டிக் கொள்வதென்று என்னதென்று அறியாதிருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் உங்களோடு இணைந்து வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ரெபாக்காரா திடிவி ஷாத்துடபலா காத்துடபா. பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் நான் இந்த ஜனத்தோடு பேசுகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். லீ கெடே போரா காட்டல்கா ரிபாக்கா துரபலபா கத்துடிபி. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலையில் வேளையில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் யாரெல்லாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்களோ இப்பொழுதே கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். விட்டு கொடுத்து பேசு மகளே. நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். வாய்களை விரிவாய் திற, அப்பொழுது நான் உன்னை நிரப்புவேன் என்று சொன்ன கர்த்தர் இப்பொழுது நிரப்பிக் கொண்டு வருகிறார். ரகதினி காத்துடா லேபபா சேக்கே மெலஹோஷி மந்தடபா காத்துடபா லக்கட்டல் பெரா ரிபாக்கா துடபா கட்டே ரகன் கினமா சந்தூடி பிக்கபா ரீபலபா ஷபதினிமி காத்துடபா ரே கன்கோ ரகன் கேமா சிபா லேதன் கிரபோ ஷேக்கேட்டே லிகந்தரபலா துடபா. வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். வேலை ஸ்தலத்தில் இருக்கிற போராட்டங்கள் முறியும். ஃபினான்ஷியலாக இருக்கிற கட்டுகள் உடைகிறது. ஃபினான்ஷியலாக கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உடை தெரிகிறார். வீண் செலவுகளை கேன்சல் பண்ணுகிறார். வேலையில் இருக்கிற போராட்டம் மறைகிறது மகளே. வேலையில் இருக்கிற போராட்டம் முறிக்கப்படுகிறது. எந்த வேலை ஸ்தலத்தில் வைக்கப்பட்டீர்களோ அந்த வேலை ஸ்தலத்தில் தலையை உயர்த்துகிறார். அந்த வேலை ஸ்தலத்தில் ஒரு ப்ரொமோஷனை கொடுக்கிறார். அந்த வேலை ஸ்தலத்தில் புதிய கதவுகளை திறந்து அடுத்த திட்டத்துக்குள் கொண்டு செல்கிறார். அந்த வேலை ஸ்தலத்திலே உங்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கிறது. அந்த வேலை ஸ்தலத்திலே தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற காலம் வரைக்கும் இருந்துவிட்டு உங்களுக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை வைத்து உங்களை அடுத்த திட்டத்துக்கு நேராக கர்த்தர் கொண்டு போகிறதை நான் பார்க்கிறேன். அந்த வேலை ஸ்தலத்திலே கர்த்தருடைய கரம் கூட இருக்கிறது. இந்த வேலை ஸ்தலத்திலே பிழை இல்லாத வேலை செய்ய கிருபை தருகிறார். அந்த ஸ்தலத்தில் உட்கார்ந்து உங்களை கற்றுக் கொடுத்து தேறி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ரகன் கா சிக்கே வேலையில் ஒரு மிராக்கிள், படா சிக்கான் துடபா தொழிலில் ஒரு மிராக்கிள், லேபபா கா துடபா தொழில் செய்து கொண்டிருக்கிறவருடைய கரம் இறங்கட்டும், தொழில் செழிக்கட்டும், வரவேண்டிய அமௌண்ட் வரட்டும். ஃபினான்ஸை கையாளக்கூடிய ஞானத்தை கொடுப்பாராக. கடன் இல்லாத ஒரு வாழ்வை வாழ ஞானத்தை கொடுப்பாராக. கடன் கொடுத்து கொடுக்காதபடிக்கு, கொடுத்தால் வாங்காதபடிக்கு ஆண்டவரே, கொடுத்துட்டு திரும்ப பின்னாலே அலைந்து திரிகிற போராட்டம் முறியட்டும் ஆண்டவரே. வாங்கிட்டு அடைக்க முடியாத இருக்கிற தவிப்புகள் முறியட்டும். தேவ கரம் கூட இருப்பதாக. ஃபினான்ஸில் ஒரு ஞானத்தை கட்டளையிடுகிறார். லகுனா கிடபா சிடாக்கா துடா லேகே டல் பெ ரஹென் கமா ரீபபா சேகே பேகோ துடா ரிபலக்கா துடபலா சந்தடா ரேபமா சீக்கனா லீ கதன் கரபனா சந்தோ லேபபோக்கோ திடபலபா ரிதன் கிடபோ ஷேகே டிடா லீ கந்து ரகதினி கமன் குரபா ரீபபோ சந்தே டகனே மேல்கோ டகன் கனமா சந்துடபா ரியந்தலலபோஷியா ரிபலபக்கா துடபலபா ஷியந்தரபா ரீபலபா சந்துடிபிக்கபா. ரத்தத்தால் கழுவுகிறார், ரத்தத்தால் சுத்திகரிக்கிறார். கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ பாவங்களை பிரிக்கிறார். சகல பாவங்களை இன்னைக்கு சுத்திகரிக்கிற இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறார். ரத்தம் மன்னிக்கிறது, இயேசுவின் ரத்தம் கழுவுகிறது, இயேசுவின் ரத்தம் சுத்திகரிக்கிறது. இயேசுவின் ரத்தம் கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரம் பாவங்களை பிரிக்கிறது. இயேசுவின் ரத்தம் தேங்க்யூ அறிக்கையிட்டு விட்டு இரக்கத்தை கொடுக்கிறது. இயேசுவின் ரத்தம் உங்களை சுத்திகரித்து கிருபாசனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இப்பொழுது தம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறார். கரையற்ற திரையற்ற மாசற்ற பழுதற்ற ரத்தம். திரும்ப திரும்ப தப்பு பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு இன்றைக்கு அந்த பாவத்தை வேரோடு பிடுங்கி எறிகிறார். துடபக்கா துடபலபா. தேவனோடு பண்ண உடன்படிக்கை பலமுறை உடைத்தாலும் அவர் நம்மோடு பண்ண உடன்படிக்கை உடைக்காமல் காத்தபடியினால் அந்த உடன்படிக்கை திரும்ப கட்டுகிறார். ரீபாலா சிடாக்கா துடபாராக்கா திடிபி ரீபாலா துனிமி கதுனமா. ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிட்டேன்னு சொல்லுகிற மகனே, இப்பொழுதே ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறது. கர்த்தர் உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை எடுக்கல. பரிசுத்தாவி என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொன்ன சங்கீதக்காரனைப் போல இப்பொழுதே தம்முடைய ஆவி உங்கள் மேல் ஊற்றுகிறார், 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 ஊற்றுகிறார். லெபோக்கோ டெல்கி ரெபியாம் தோட்டோ ரேபபா சேகே டேக்கினா ராக்கல் து ரிபிக்கா துடபா ரீபலா சந்து ரகதினிமிக்கா ரே கதன் கடபலா துடபலபா கத்திடா லன்கு ரவனி கமன்கரா ரேமமா சேகே பேக்கோ ரேபபோ சேகே டே ரிபந்தரபல சந்து டிபிக்கா ரீ கன்கு ரகனி கமன் கரபல துடபா லன்கரா திடா ஷேகே லகுதினி கதுன்மரபா சிக்கே டல்குரா ரீபந்தலபோ கொத்துடபா ரீபந்தலபோ ஷியாந்தரதுனிக்கா ரீ கன்கு ரகனி கமன் கரல் குரபோ சேகே ரேபபா சி கதன் குரபல துடபா ரீதன்மன துடபிலா கத்துடபா லல்கரா துரிபி சந்து டபி காத்துடபா ரன்கனா லகதினியா ருபலா கசே மடன்கோ தெல்பெரியம் துடபா கத்திடு ரீபகந்த ரபினா காத்துடு லபினி ஷதுனி கதன் கடல் கபல் கபரபா ரீபபா சந்தலலபோ ரிதனமின கத்துடபிலதினமா சந்துடா ரீபபா சேகே டீல் குரபலாக்கா ரகுதினி கதன் கடல் அதுனமா நீமாந்து ரபலோடுதனா ரிபந்தரபக்கோ துடபலபா ரீ கதன் கனா சதுனி கதுன் கரபலோடுது ரிபி கபௌ ரீபலப சந்துடி கபரபரபா. ரெட்டிப்பான அபிஷேகம் யாருக்கு வேண்டும்? கர்த்தர் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். எலியாவின் மேல் இருந்த சால்வை எலிசாவை விழுந்தது போல, எலியாவின் தேவன் எங்கே என்று அந்த சால்வை முறித்து அடித்து யோர்தானை பிரித்தது போல, ரீலோ கமனா ஷீட்டா கத்துடபா. கர்த்தர் யார் என்று வெளிப்படுத்தி காட்டுகிற ஒரு வைராக்கியத்தின் ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். ரீலைக்கு டல்பிரி கத்துடபா கத்துடா. மரித்ததை உயிரோடு எழுப்புகிற, உலர்ந்ததை உயிரடை செய்கிற, கோமாவில் இருக்கிற யாரா இருந்தாலும் உயிர் பெற்று எழும்பட்டும். லாக்கு தன்கினியா சிடான் கலமோ நமக்கடபோ தியாம் ரெஹடே லேடபோக்கு திடிபிடா கத்துடபா ரிபாலா சேட்டே கேட்டோ கோரோ. இதை ஜபத்தை சத்தத்தோடு போட்டுக்கொண்டு வீட்டுக்கோட்டில் கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உங்கள் வீட்டுக்குள் ஒரு அபிஷேகம் பாய்கிறது. உங்க வீட்டை கட்டி இருக்கிற எல்லா போராட்டங்களையும் முறிக்கிறார். உங்க வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுகிறது. நீ மாண்டு லகனா துடோ ரே பா சே கே டே குமா. ஒரு விசேஷித்த அபிஷேகம் இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். Don't be quiet brother, don't be quiet sister. Open your mouth, raise your volume, talk in tongues. Those who are talking in tongues, you are talking secret to the Lord. It can edify you. You are not talking to human, you are talking to the God of Almighty. Lemana seke mahatudo re kidan kidabo sikida ribala siandalalabo seke memamo seke biantodoho manaka tudabala sekidabo riban karaba sibandalaba rebaba katudabala katida ranka talke takan kidaboka rebaba santu rihadan kanama லாதுனி கதுனி கபல் கரபா சந்துடபா ரீபலபா சந்துரிபி கெதனே லேகிடலா துடபலபா கத்திடா ரகுனி கமனா சிகதுனிமி கத்துடோ ரேபபோ சேகே லகன் கனா ருகல் கபா சிகேத்தடா ரீபலோகோ ரியாந்தரே லேலலஹோத்தில் பிராக்கா சிடாக்கா துடபல தியாக்கா துடபா. உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை, உங்களால் தாங்க முடியாத ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். லீட்டோபா ரீட்டினா ஹட்டுலா ஹடனி கதுனி கமன்கு ரபன்கே டெல்கோ ரபாக்கா ரீபலா சண்டே ரெகடேக்கா துடபலா ரேபினி ஆங்கட பலோக்கு துடுபி. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி புறப்பட்டு வருகிறது. கர்த்தர் யார் என்பதை உங்கள் வீட்டுக்குள் ஆன் ஸ்பாட்ல நிரூபித்து காட்டுகிற ஒரு பலத்த வல்லமை உங்கள் வீட்டின் நடுவில் வெளிப்படுகிறதை பார்க்கிறேன். எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் இப்பொழுது கர்த்தர் உடைத்தெறிகிறார். சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் உடனே. ரைட் now சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். Right now healing is happening. சுகம் உண்டாகிறது, அற்புதம் நடக்கிறது. இப்பொழுது சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். விடுதலை உண்டாகட்டும். எனக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லா செய்வினைகளும் முறிக்கப்படுகிறது. எனக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட மாந்திரீகம் எரிக்கப்படுகிறது. உனக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட பதிவிடைகள் எல்லாம் உடைத்தெறிகிறார். சுக்குநூறாய் மந்திரவாதியினுடைய மந்திரபீடம் உடைக்கப்படுகிறது. பில்லிசுனிய பொம்மைகள் எல்லாம் சுக்குநூறாய் கர்த்தர் உடைத்து போடுகிறார். லாக்கா டெல்கே ரகுனா கமனா சிடாக்கா துடோ ரேபலபாக்கா துடிபிக்கா திடபா. உலகத்தில் இருக்கோரை காட்டிலும் உங்களுக்குள் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். மகளே, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்காதே. இன்றைக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடந்தே தீரணும் என்று வைராக்கியமாய் சொல்லுங்கள். உங்கள் கண் காண அற்புதம் நடக்கும். ரே மகாசி கந்து டிபிக்கபா. இந்த ஜெபத்தை நீங்கள் மாத்திரமல்ல, அநேக உலகத்துக்கு உங்களை சாட்சியை வைக்கும்படிக்கு உங்களை தூதனாய் வைக்க விரும்புகிறார். லாகுனிகா ரீகேனமாசி படலக்கோ தேக்கே டெல்கி நாக்கோ டல்மரா மார்க்கோ ரியாந்தே ரேக்கி வியாந்து ரொபலோ சே படன் குடபலா சந்து டிபிக்கா ரீபலபா சந்தடபலா கத்துடபா ரீபலபா சதுடிபி கபரபா. உங்க சுவாசத்தில் ஒரு அக்கினி பாய்ந்தோடுகிறதை பார்க்கிறேன். சுவாசத்தில் இருக்கிற பலவீனங்கள் முறிக்கப்படுகிறது. யூட்ரஸில் இருக்கிற நீர்க்கட்டிகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. கேன்சர் கட்டிகள் எல்லாம் டிசப்பியராய் மாறி போகிறது. ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் சுக்குநூறாய் நொறுக்கப்படுகிறது. எல்லா விதமான பக்கவாதங்கள் எல்லாம் இயேசு நாமத்திலே சுட்டெரித்து சுகமாக்கப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. இன்று காலை கண்ட கெட்ட சொப்பனத்தை அக்கினிலே போட்டு கர்த்தர் எரிக்கிறார். லாக்கு ரபல் கரா துடபலபா சிடாக்கா துடா ஹேல்கே டெல்கே மா காத்துரோ பெரென்கோ சிவந்தலெபே ஷெக்கேட்டோ ரிபலபா சந்துடிபிக்கபா ரீடன் கே டேல்கபா கத்துடபலபா ரிபந்தலெபோ சந்துடா ரிபலக்கா திடபல தியந்தரே மல்கினி அந்துட கதன்கின மாசி பந்தல போக்கோ ரிபந்தலெ போக்கோ திடபிலக்க திடபிலே கேட்டுரா ராக துரிபி கதனமா.
ரகதினியா கத்துடபிரேக்கே மல்பெரியன்டு ரஹென்மா ரோக்கவ சேக்கேபி அந்து ரோ பல்கனா சீக்கதன் கிடபோ சந்துரா ரிகன் கடமனா சந்துடிபி கதுடிபி கபரபோ கத்துடபா. இன்றைக்கு நிச்சயம் ஒரு அற்புதத்தை கண்டே தீருவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுகிறார். இந்த நாள் முழுவதும் ஒரு அபிஷேக மகிமையை நடத்தும். நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அப்படி அனல் முட்டிக்கொண்டே வருகிறார், அனல் முட்டிக்கொண்டே வருகிறார், அனல் முட்டிக்கொண்டே வருகிறார். தட்டி தட்டி எழுப்புகிறார். போடு ஜெபத்தை போடு மகளே, ஜெபத்தை போடு மகளே. சத்துரு மண்டலத்தை ஓட்ட, உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன், உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன், உன்னை கொண்டு நான் மகிமையான காரியத்தை செய்வேன். லீரபலா சிடாக்கா துடபிக்கா துடபிலேக்கே டெல்கு ரகதினிக்கா துடு ராக்கன் குரபன் கரபலா துடிபிக்கபா. எலிசா முதிர்காலத்தில் பலவீனமாய் படுத்திருந்தாலும் அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்துக்கு பலவீனமே இல்லை, அவனுக்குள்ள இருக்கிற அக்கினிக்கு பலவீனமே இல்லை. அந்த படுத்திருந்தாலும் அன்றைக்கும் ஒரு அற்புதத்தை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஜன்னலை திற, அம்புகளை ஏய், அடி என்று சொல்கிறார். அவன் எத்தனை முறை அடித்தானோ அத்தனை முறை சத்துருமேல் ஜெயம் எடுக்கத்தக்கதான அதிகாரத்தையும் தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் கட்டவிழ்க்கக்கூடிய தேவ சத்தத்தை தெளிவாய் கேட்கக்கூடிய கிருபை பெற்ற எலிசாக்களை என் கர்த்தர் இந்த நாளில் உங்களை வைப்பாராக. ரேபாக்கா துடெல் கே பராசிகோ மரன் கனா கடல் கிடான் துட பிக்கே டல்கரா ரீபலவா சந்துடுபோ ரிகன் கிரமன சந்துரா லேபலா கோத்தல பந்தல பிக்கெலோ டன்க நமாக்கா துடவா ரீபனா கதுனி கமன் கிரபோசியா லீடன் கிரபோ சந்துரிபி லாதுனி கண்ட ரகடா நீமந்து ரபனாக்கா துடல் பெரேக்கெட்டே லேக்கந்து ரெபேக்கே டெல்கு ரபன் கினமா சிபாந்த ரபாக்கா துடோ ரீபலபா சியந்தலலலபோ சேக்கே ரியந்தலலபோ கதன் கினமா சிமாந்தர பலாக்கா துடோ லாங்கர தூஷி நாக்கத்துரு லோடுதிரி பிக்கா லீகன் சி கன்ம நாக்கத்துடோ லீபனா கண்டே லகடி கத்துடபலக்கா டீமன சண்ட ரகணி கந்துனி கதுன் கிடபலாக்கா துடபா ரீபலபா சந்தே டிகனே லேபன சிபாந்தர பிக்கோ துடபா ரிகல் குறி பினாக்கா துடிபிலோக்கோ சியந்தடே லீடன் குரபலா சந்துரிபி மாதுனி கதன் கரபா சகுதுரபா ரீபல சதுனி கதுரபலபா கத்துடபா லேட்டேரா கத்துடபோ ரகினிக்கா துல்பரா சீக்கடன் கடா துடிபிக்கே லாதுனி கந்த ரகினிக்கா துடிபிர் யந்தரபா. இன்று இரவு வீட்டுக்கு போய் தலை வைத்து தலையணையிலே தலை சாய்த்து படுக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்லி முடிக்க கர்த்தர் கிருபை தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஆசீர்வாதத்தை. லேகபா சீதே ரிகேனா ரோகோமானா சிட்டேகா ரகுனா லங்க ரதினி கமன ருடன ஹடல கதுனி கபல் கரோபியா கத்துடபா. சத்துரு உங்கள் கையை விட்டு பறிக்க நினைக்கிற ஆசீர்வாதங்களை பறிக்க நினைக்கிற தந்திரத்தை உட்டை தருகிறார். கோர்ட்டு கேஸெல்லாம் சரிப்படுத்துகிறார். உங்களுக்கு வெண்வஸ்திரம் தரித்து வழக்காடுகிற லாயர் ஜீசஸ் உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். உங்களுக்கு நியாயத்தை பட்ட பகலை போல் நீதியை சூரியனை போல் விளங்க பண்ணாமல் இருப்போரோ? பணத்தை கொடுத்து காரியத்தை நடப்பிக்கிற இடத்துல பணம் கிரியை செய்யாது, பரலோகம் கிரியை செய்யட்டும். அப்படிப்பட்ட அற்புதத்தை பார்க்கத்தக்கதான கர்த்தருடைய பலத்த கரம் ஓங்கிய புயம் நீட்டப்படுவதாக. மனுஷனுடைய சதி ஆலோசனைகளும் தந்திரங்களும் முறிக்கப்படுகிறது. மனுஷனுடைய தந்திரங்கள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. துஷ்டன் உங்கள் வீட்டுக்குள் அணுகுவதில்லை. லாக்கு ரபன் கே நமாசியா ரீபலபா சந்து டிபிக்கா லீட கண்ட ரகட்டே கோ துடோ ராகதுனிமி காத்துடோ ரகதினியா சகுதுனிமி கதுனம கபல் கரபா கத்துடபா ரீபலபா சண்டே ரகடா லேடக்கா துர்பலா கடன் கிராக்கா துரபெனே கே மான்கு லபன் கினமா சிடபா கத்துடபரபா திடன் துடோ திடை கேட்டே லேடபோக்கோ சிரக்கா துரபிலக்கா திரபலா சியந்தர பக்க துரபிலக்கா திடபா ரன்கனமா சந்துரிபி ராடினிக்கா துடபல கதனே லேடகண்டு ரகடா காத்திடா மார்க்கனமா சதுனி கதன் கடல் கரல் பொராக்கா ஹெல்பு ரோக்கோ டெல் பிரியம் தரபா. பேச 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 என் கர்த்தர் புது புது பாஷைகளை தருகிறார். புது புது பாஷைகளை தருகிறார். நவமான பாஷைகளை தருகிறார். தூதர்கள் பேசுகிற பாஷை தருகிறார். வேற்று தேசத்தின் மொழி உங்கள் நாவிலே கட்டவிழ்க்கிற ஒரு பற்பல பாஷைகளை பேசுகிற வரங்களை கொடுக்கிறார். வரங்களை கொடுக்கிறார். குணமாக்குற வரத்தை கொடுக்கிறார். தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கொடுக்கிறார். பார் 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 மகளே, கர்த்தர் காட்டுற தரிசனத்தை பார். உங்கள் கண்களை கழுகின் கண்களை மாற்றுகிறார் மகனே. கண்களை திறப்பாராக. கர்த்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள். துடபலாக்கா துடுபிக்கா பரபா. இந்த ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுதே என் கர்த்தர் உங்கள் கண்களை திறக்கிறார். புதிய தரிசனங்களை காண்பிக்கிறார். இந்த நாள் கர்த்தரை தரிசிக்கிற நாள். இந்த நாள் பரலோகத்தை தரிசிக்கிற நாள். கர்த்தருடைய வருகை இன்றைக்கு இருக்குமானால் நம்மை கர்த்தர் நினைத்தருள்வாராக. மத்திய ஆகாயத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்க மணவாளனுக்கு மணவாட்டியை கர்த்தர் மாற்றக்கூடிய கிருபை உண்டாகத்தக்கதான பாக்கியத்தை கர்த்தர் தருவாராக. ருக்கன்கனா சிடாக்கா துடபல தியந்தரே லேகே டல்கு ரஹல்கனமா சீக்கா துடா ரேபல கோத்தல பந்தல பிக்கலா இட்டன்கே டோகோ போ ரோக்கோ மேல்கே ரென்க மாசியாந்த டேகே துடன்கரபல சியந்தர பிக்கா துடபா ரிபந்தலபோ சேகெடே லாக்கு துடிபிக்கா திடன்கிடவக்கா துடபலபா ரிகன்கோ மடன்கே சே திடன்மனாக்கா துடபலாக்கா லேபரோ சேக்கெல பந்தல கோத்தல பிக்கே ரிபலபா சன்ட்டு ரகன்கனமா ரிபந்தலபக்கா துடபல சியத்தட பிக்கே டகனா ரகுனிக்கா துடபலக்கா துடிபிடை கேட்டே குடபா. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உச்சம் தலந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா பலவீனங்கள் கட்டுகளை எல்லாம் உடைத்தெறிகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை. நீங்கள் ஜெபிப்பீர்கள், அற்புதம் நடக்கும். உங்கள் ஜெபத்து நிமித்தம் வியாதி சுகமாகும். உங்கள் ஜெபத்திலே கட்டுகள் உடையும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த கிருபை பெற்ற மகனாய் மகளாய் மாற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. இந்த நாளில் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். உங்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியங்கள் பயங்கர அதிபயங்கரமாய் இருக்கும். இயேசுவின் நாமத்தில் வெளிப்படுவதாக. வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம். ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏமேன். ஆசீர்வதிப்பாராக. ஏமேன். ஆசீர்வதிப்பாராக. ஏமேன்.
பிரியமானவர்களே,
இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.